This Video Sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app.
வணக்கம் நண்பர்களே. நமது அன்றாட சமையலில் சில முக்கியமான காய்கறிகள் இருக்கும். அவை இல்லாமல் நமது சமையலானது முழுமை பெறாது. அப்படியான காய்கறிகளில் தக்காளியும் ஒன்றாகும். தக்காளியில் பல ஆரோக்கியமான நன்மைகள் கொண்டுள்ளது. அவற்றை இப்போது பார்க்கலாம். தக்காளியை கொண்டு சாலட், பழச்சாறுகள் மற்றும் சூப்கள் போன்றவற்றை செய்கின்றன. தக்காளியில் vitamin A, K, B1, B3, B5, B6, B7 மற்றும் விட்டமின் சி ஆகிய ஊட்டச்சத்துக்களும் தாதுக்களும் நிறைந்துள்ளது. மேலும் கூடுதலாக இதில் போலைட், இரும்பு, பொட்டாசியம், மெக்னீசியம், குரோமியம், கோலின், துத்தநாகம், பாஸ்பரஸ் ஆகியவை உள்ளன. எனவே தக்காளியை உட்கொள்வதன் மூலம் நமக்கு பல வகையான ஊட்டச்சத்துக்கள் பெற முடியும். பழமாக இருக்கும் தக்காளியில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. 100 கிராம் தக்காளியில் இருக்கும் ஊட்டச்சத்துக்களை பார்க்கலாம். கார்போஹைட்ரேட் 2.7 கிராம், கொழுப்பு 0.5 கிராம், பொட்டாசியம் 204 milligram, vitamin C 28 milligram, beta carotene 905 milligram. தக்காளியில் உள்ள லைகோபின் ஆனது புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த உதவுகிறது. குறிப்பாக புரோஸ்டேட் புற்றுநோய், வயிற்று புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் போன்ற புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான அபாயத்தை குறைக்கிறது. சமைத்த தக்காளியானது உடலில் லைகோபின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. எனவே சமைத்த தக்காளியானது பச்சை தக்காளியை விட அதிக பயனளிக்கிறது. தக்காளியானது தினமும் நமது உடலுக்கு தேவையான அளவு விட்டமின் சியை கொடுக்கிறது. இயற்கையாகவே இது ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளது. இது உடலில் ஏற்படும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் பிரச்சனையிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. மேலும் இது விட்டமின் ஏ, இரும்பு சத்து, பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைய நிறைந்துள்ளது. நமது நரம்புகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதில் பொட்டாசியம் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் உடலில் இரத்த ஓட்டத்தை சமநிலைப்படுத்த இது உதவுகிறது. இரத்த உறைதலுக்கு உதவக்கூடிய விட்டமின் கே ஆனது தக்காளியில் அதிகமாக உள்ளது. எனவே தக்காளி ஒரு மல்டி விட்டமின் உணவு என கூறலாம். தக்காளியை சாறாக மாற்றி நமது சருமத்தில் தடவினால் அது நமக்கு பல நன்மைகள் அளிக்கிறது. சூரிய ஒளியால் சருமத்தில் ஏற்படும் பாதிப்புகளை சரி செய்ய இது உதவுகிறது. மேலும் தினசரி சருமத்தில் தடவுவதன் மூலம் சருமத்தை நாம் ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்துக்கொள்ள முடியும். தக்காளி எண்ணற்ற விட்டமின்கள் இருப்பதால் அவை நமது சருமத்திற்கு பல நன்மைகளை தருகிறது.
தக்காளி உண்பதால் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை விட முடியும் என சிலர் நினைக்கின்றார்கள். அது தவறு. புகைப்பிடிப்பதால் உடலில் ஏற்படும் பாதிப்பை குறைக்கவே தக்காளி உதவுகிறது. தக்காளியில் குமரிக் அமிலம், குளோரோஜெனிக் அமிலம் ஆகியவை உள்ளன. இவை சிகரெட் புகையால் உடலுக்கு ஏற்படும் பாதிப்பிலிருந்து நமது உடலை பாதுகாக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை நாம் இரண்டு வகையான தக்காளியை பார்க்க முடியும். ஒன்று பச்சை, மற்றொன்று சிகப்பு தக்காளி. தக்காளியை எப்படி வேண்டுமானாலும் சமைக்கலாம். இந்திய சமையலில் தக்காளி முக்கியமான காய்கறி என்பதால் அதை எப்படி சமைப்பது என்பது பற்றி புதிதாக ஒன்றும் சொல்வதற்கில்லை. ஆனால் தக்காளியை பச்சையாக உண்ண விரும்புவார்கள். அதை சாலட்டாக சாப்பிடலாம் அல்லது ஜூஸாக குடிக்கலாம். தக்காளியில் இது போன்ற நிறைய நன்மைகள் அடங்கியுள்ளது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நலமுடன் வாழ்வோம். நன்றி நண்பர்களே.